ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சிறப்பாக இருப்பீங்க நம்புகிறேன். மீண்டும் உங்களுடைய நினைவில் மிக்க மகிழ்ச்சி. FOCUSview. இன்றைக்கி வந்து ஒரு ரேண்டமாக ஒரு டியூட்டி ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம ரெகுலராக வீடியோ போடலான்னு தான் நினைக்கிறேன். டெய்லி டெய்லி ரொட்டீனாக போடலான்னு நினைக்கிறது. ஆனால் பட் வந்து வேலைகள் ஒன்றும் செட் ஆகலை. அதே மாதிரி வந்து நம்ம வெளியில் எங்கேயும் கிளம்புறதும் இல்லை. ஃப்ரைடே சாட்டர்டே தான் நம்ம வந்து பிஸி. அங்கே தான் அப்போ தான் எங்கேயாவது போவாங்க வருவாங்க. என்ன காரணம்னு சொன்னால் ஸ்கூல் டேஸில் வந்து ஜாஸ்தி நம்ம வீட்டில் எங்கேயும் கிளம்ப மாட்டாங்க. ஏன்னா பக்கத்தில் போனால் நான் மட்டும்தான் போயிட்டு அப்படியே சூப்பர் மார்க்கெட் போயிட்டு ஏதாவது ரெண்டு திங்ஸ் ஏதாச்சும் ஒன்று வாங்கி கொடுத்துட்டு அப்படியே ரூமில் இருந்துருவேன். அதுவும் வந்து நைட்டு 9 மணி 10 மணி அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வரும். ஸோ அதனால் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இல்லை. ஸோ இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டியூட்டி முடிச்சுட்டு வந்தேன். மணி 2 ஆக போதா. இப்போ போயிட்டு ஒரு அவங்களுடைய நண்பர் வீட்டில் போயிட்டு ஒரு கேக் ஒன்று டெலிவரி பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அந்த கேக்கை எடுத்து வச்சுருக்கேன். அந்த கேக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அந்த கேக்கை நான் எப்படி கொண்டு போயிட்டுருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். அழுங்காமல் குலுங்காமல் கொண்டு போகணுமா? ஆமாம், அதை போயிட்டு டெலிவரி பண்ணுவோம். அந்த கேக்கை நான் எப்படி கொண்டு போயிட்டு டெலிவரி பண்ணுறேங்கிறத நெக்ஸ்ட்டு வருது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யார் யாரெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்களோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வரக்கூடிய நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து யூடியூப்பில் வந்து அல்காரிதம் சொல்லுது. ஸோ
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
என்ன பண்ணுறது, நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கும் எனக்கும் வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும்.
ஐஸ் கேக்கை எவ்வளோ சேஃப்டியாக கொண்டு போகிறோம் பார்த்தீங்களா? சீட் பெல்ட்லாம் போட்டு, மனுஷனுக்கு சீட்டு பெல்ட்டு போட்டு உட்கார்றோமோ இல்லையோ, இந்த ஒரு கேக்குக்கு நம்ம சீட் பெல்ட்டு போட்டு கொண்டு போயிட்டுருக்கோம். என்ன பாருங்கள், போங்க,
நீங்களா யாருடா?
நம்ம நிலைமை அப்படி தான் இருக்குது.
How do I tell you?
கேக்கை டெலிவரி பண்ணிகிட்ருக்கேன். இது அங்கே வந்து உழுந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு, நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. இந்த கேக்கோட விலை என்ன இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எப்படி இருந்தாலும் வந்து ஒரு 500-600 ரூபாய்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் ரியாலு. ஸோ இதுக்கு மசூலும் நம்ம தான். இது ஏதாச்சும் மிஸ்டேக் ஆச்சுன்னா நம்ம காசுலேருந்து தான் பிடிப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பிரச்சனைகள். அதனால வந்து ரொம்ப சேஃப்டியாக போய் இறக்கணும், சேஃப்டியாக வைக்கணும். நம்ம டெலிவரி பண்ணுற வீட்டில் தான் போயிட்டு இங்கே வீட்டில் போய் கொடுக்கணும்.
இந்த கேட்டில்
ஓகே, டெலிவரி பண்ணியாச்சு, கொடுத்தாச்சு. அப் நெக்ஸ்ட்டு ஈவினிங் என்ன டியூட்டி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்படியே நெக்ஸ்ட்டு டியூட்டி 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மதியானம் 2 மணிக்கு முடிச்சுட்டு இப்போ 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி என்னான்னு தெரியல, வெறும் பார்சல் டெலிவரியாகவே இருக்குது. இப்போ ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு கிஃப்ட்டு, யாருக்கு என்ன விசேஷம் அப்படிங்கிறது தெரியல. என்ன பண்ணுற இப்போ போய் அதை போய் அந்த இன்னொரு இந்த நம்ம காம்பவுண்டுக்குள்ளாரே தான் அங்கே போய் கொடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்கேன். இன்றைக்கி ஒன்றும் பெருசாக டியூட்டி இல்லை.
இந்த பாருங்களேன், இங்கே பாருங்க, வெறும் கிஃப்ட் ஐட்டமாக போயிட்டுருக்குது. சாக்லேட்டு. ஓகே, பேட்சில் வாங்கியிருக்கிறாங்க. இதை போய் காம்பவுண்டில் கொடுத்துட்டு வருவோம். இந்த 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 காம்பவுண்டுக்குள்ளாரே தான் அங்கே தான் போயிட்டுருக்கேன். எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியும். இந்த பில்டிங்க்கு எப்போயாவது தான் வருவேன். இங்கே ஒரு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க போல இருக்குது. ஆனால் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். السلام عليكم، كيف حالك؟ طيب وغستين وين؟ يمين؟
بعد هذه
اوكي، شكرا لك، يعطيك العافية. 61. எப்போ வண்டி பார்க்கிங் இருக்கா? இருட்டாக இருக்குது, லைட் இல்லையா? சரி, இப்படி போட்டு போவோம். ஃபோர்த்து ஃப்ளோரு. இந்த கிஃப்டை தான் போய் கொடுக்கணும், கொடுத்துட்டு வருவோம். அடுத்த டியூட்டி அவருக்கு வந்து ஷீஷா கடைக்கு போயிட்டு சொன்னாப்புல. மணி 9:20 ஷீஷா கடையில் போயிட்டு அந்த சார்கோல் வேணுமா, சார்கோலை வாங்கிட்டு வந்து போய் கொடுப்போம். இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாக கேட்டாப்புல. இல்லாட்டி 10 மணி, 11 மணி, 12 மணி அவர் டயத்துக்கு அது 10 மணிக்கு மேலே தான் இந்த ஷீஷா கடைக்கெலாம் வருவேன் மேக்ஸிமம். இன்றைக்கி என்னமோ தெரியல, சீக்கிரமாக கேட்டாப்புல. ரொம்ப நல்லதாக போச்சு. மதியானத்துலேருந்து வேலை இல்லை, எல்லாம் அந்த 8 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆன வேலை தான். இந்த கடைக்கு நீங்கள் வந்திருப்பேன் நான், இப்போ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் வீடியோ, என்னன்னு தெரில, நினப்பு இல்லை. இந்த கடை தான் ஷீஷா கடை, வாங்கிட்டு வருவோம். السلام عليكم.
السلام.
كيف حالك؟ طيب؟
هلا، كيف حالك؟
الحمد لله كويس.
تمام.
أنا أسوي صور أنت.
أيوه. خليك معي شوي.
هذا شيشة شوب.
إيه. أنا هيك معلم.
أيوه.
تليفوني مثلا.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டே 2 இன்றைக்கி. ஆமாம், என்னன்னு தெரியல, நேற்றுலேருந்து வந்து என்னண்டா பார்சல் போய் கொடுக்கறது எடுக்கிறது இதே தான் வேலையாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கும் வந்து ஒரு ரிட்டர்ன் பார்சல் அதை போய் கொடுக்கணும். 3 இடத்துல பிக்கப் பார்சல் பண்ணணும். ஏன்னா அப்புறம் ஸ்கூல் டியூட்டி எடுக்கணும். இப்போ டைம் வந்து 10:15, 10:15க்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேருந்து ஓடும். ஸ்கூல் ட்ரிப்பு முடிச்சுட்டு அகைன் வீட்டுக்கு வந்துட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும். அங்கே போயிட்டு அங்கே ஒரு மெட்டீரியல் ஒன்று திங்ஸு பிக்கப் பண்ணணும். மஹதியா அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு. என்னன்னு தெரியல, இன்றைக்கி நேற்றுலேருந்து எப்படியோ ஓடுது. ஓகே, ஸ்டேட்யூனாக இருங்க. இன்றைக்கி போகிறது எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, இந்த தமிமி மார்க்கெட் உள்ளே தான் வந்து ரெட் பாக்ஸ் இருக்குது. அங்கே தான் போயிட்டு பார்சல் பிக்கப் பண்ணணும். போயிட்டு பார்சலை பிக்கப் பண்ணிவிட்டு அடுத்தது இன்னொரு லொக்கேஷனு, அங்கே போயிட்டு அதை பார்சலை பிக்கப் பண்ணணும். ஓகே, ஹலோ, கையை காமிச்சிட்டு போகிறான். ஓகே, இங்கெல்லாம் சோசியல் ஆகிட்டாங்கப்பா சவுதி அரேபியாவில் விளாக் பண்ணுறதுக்கெலாம். இங்கே கிளிக் அண்ட் கலெக்ட்னு போட்டிருக்குல, ஆனால் வந்து ரெட் பாக்ஸ் இருக்காது. இங்கே வந்து ஒன்றும் வரல, மேனுவலாக தான் பண்ணுவாங்க. வாங்கிட்டு போவோம். வாங்கிட்டோம்ப்பா. பாக்ஸ் புக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். போவோம் அடுத்த பிக்கப்புக்கு. நெக்ஸ்ட்டு பிக்கப் பாயிண்ட்டு மிட்டு. இங்கே தான் ஒரு பார்சல் பிக்கப் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பார்சலுப்பா, என்ன கதைன்னு எனக்கு தெரியல. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். கடையிலேயே சூப்பர் மினி மார்ட்லேயே வந்து டெலிவரி கொடுத்துருக்கானுங்க அங்கங்கே. இந்த ரெட் பாக்ஸ் பார்த்துருப்பீங்களா, அது பாக்ஸ் இல்லாமல் இப்போ மேனுவலாக கொடுக்குறானுங்க, அங்கங்கே வச்சுட்டு போயிடுறாங்க. வாங்கிட்டேன். ஓகே, இந்த கடை வந்து 24 hours மிட்டுங்கிறது சும்மா மினி மார்ட்டு தான் இது. Thank you bro. ஏதோ ஈஸியாக பார்க்கிங் கிடச்சிச்சு, டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிட்ருக்கு. இல்லைண்டா இந்த வேலை பார்க்கிங் சுற்றணும். நெக்ஸ்ட்டு, ஏன்னா சைஸு சரியில்லையா உடனே ரிட்டர்ன் ஆப்ஷன் இருக்கிறது ரொம்ப வசதியாக இருக்குது உங்களுக்கு. எத்தனை வாட்டி வேணாலும் ரிட்டர்ன் போட்டுக்கலாம் போல இருக்குது. வாங்கிட்டு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது சம்சா. அங்கே போயிட்டு அந்த சம்சாவில் இதை வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டு அடுத்த டியூட்டியை பார்ப்போம். சம்சாவுக்கு வந்தாச்சு. அப்படியே போய்ட்டு இந்த பார்சலை ரிட்டர்ன் பண்ணிட்டு போவோம்.
ஆக்சுவலாக இந்த கீஸு வந்து பேக்கிங் பிரிஞ்சு வந்துருச்சுல, இந்த பேக்கிங்க்கு வந்து நம்ம ஒரு ரியால் கொடுக்கணும். அது இல்லாமல் அந்த ஸ்டிக்கரு பிரிண்ட் பண்ணி அந்த ஸ்டிக்கர் விட்டுக்கு அதுக்கு ஒரு ரியாலாம். அதை கொடுத்தா தான் அவங்க வந்து ரிட்டர்ன் பண்ணுவாங்க. பேக்கிங் புது பேக்கிங் போட்டாச்சு, நம்ம கிளம்ப வேண்டியதான். ஓகே, வேலை 3 வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு வேலை பாக்கி இருக்குது பார்சலு. அப்படி வந்ததோட ஒரு சாய் ஒன்று வாங்கிட்டு போவோம். 11 மணிக்கு ஒரு சாய் ஒன்று குடித்தா கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும். இதோட எத்தனை மணிக்கு சாப்பிட போகிறேன்னு தெரில. ஏண்டா ஸ்கூல் முடிஞ்சு வந்ததோட வந்து சாப்பிட முடியாது, வேலை இருக்குது. ஓகே, அப்படியே நெக்ஸ்ட் டியூட்டி கிளம்பி வந்துட்டேன். ஒரு மகத்தியான ஒரு ஏரியா, இப்போ தான் டெவலப்டு ஏரியான்னு நினைக்கிறேன். இது இங்கே தான் வந்து நம்ம போஸோடைய இஸ்திராகா இருக்குது. ஏன்னா அங்கே போயிட்டு ஒரு திங்ஸ் எடுக்குன்னு சொன்னோன்னே அதை எடுக்க போயிட்டுருக்கேன். இது வந்து கொஞ்சம் அவுட்ரு மாதிரி தெரியும். நல்லா பில்டிங்ஸ்லாம் நிறையா வந்துருச்சு. முன்னாடி இவங்க கட்டும் போதெல்லாம் இங்கே பில்டிங்கே கிடையாதான். இஸ்திரான்னு சொன்னால் அந்த வீக்கெண்டில் போயிட்டு அப்படியே ஃபன் பண்ணிட்டு வரதுக்காண்டி ஒரு இடம் ஒன்று கட்டி வச்சுருப்பாங்க. இவங்க வந்து வாடகைக்கு விடுறது ஆள் இல்லை, இவங்க வந்து ப்ரைவேட்டு. இவங்க வந்து இவங்க ஃபேமிலி வந்துட்டு போகிறதுக்காண்டி ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. நான் முடிஞ்சால் காமிக்கிறேன், அதை பாருங்கள். நம்ம போயிட்டு என்ன எடுக்கணும்னு தெரியல, எடுத்துகிட்டு வருவோம். இந்த வரைக்கும் இங்கே ஏதாவது யூட்டர்ன் கிடைச்சா திரும்பிக்க வேண்டியதான். ஏதாவது திறந்துருந்தா யூட்டர்ன் பண்ணிடலாம். கொஞ்சம் தூரத்தில் காமிக்கிது யூட்டர்னு. பார்ப்போம், எங்கேயாவது யூட்டர்ன் கிடைச்சா டக்குன்னு திரும்பி. எனக்கு பின்னாடி இருக்குது, அது போயிடுச்சு. ஓகே, கிடைக்கிது கிடைக்கிது, இருக்குது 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 இருக்குது. ஆனால் யூட்டர்ன் போர்டு போடல, ஆனால் யூட்டர்ன் இருக்குது. ஓகே, யூட்டர்ன் பண்ணிட்டேன்டா இஸ்திரா வந்துடும். அதாவது இஸ்திரான்னு சொல்கிறது வந்து அந்த நம்ம ஊர் பாஷையில் பண்ணை விடுமோம்ல, அந்த மாதிரி. ஆமாம், அந்த பண்ணை வீட்டில் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க. வியாழன் வெள்ளி இந்த மாதிரி வின்டர் சீசனில் ஏதாவது பார்ட்டி இருந்துச்சுன்னா அங்கே வச்சுக்குவாங்க. கல்யாண காட்சிகள் நடக்குதுல்ல, அப்போ அந்த மாதிரி வந்து ட்ரீட் கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி இடத்த யூஸ் பண்ணிக்குவாங்க. அதுதான் இஸ்திரா. எங்கே பாருங்க, இங்கே தான் இங்கேயே இருக்கும். இந்த ரைட்டு, இந்த ரைட்டு தான், இந்த ரைட்டு தான், இந்த ரைட்டு தான். இங்கே இருக்கு பாருங்க, ரைட் சைடில் தெரியுதா? அதுதான் இஸ்திரா. இப்படி சிகிஸ்லாம் வச்சுருக்கு பாருங்க. இங்கே ஒரு டிரைவர் இருப்பாங்க. டிரைவர் கிடையாது, இந்த இடத்த பார்த்துக்கிறதுக்கு வாட்ச்மேன் மாதிரி ஒரு ஆள் வச்சுருப்பாங்க. சாப்பாடு ஆக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறதுக்காண்டி வச்சுருப்பாங்க. நம்ம போயிட்டு அவரை போய் என்னென்னு பார்ப்போம்.
என்ன திங்ஸ்ன்னு தெரில, அவங்க ஃபோன் அடித்து கொடுப்பாங்க, எடுத்துகிட்டு வர வேண்டியதான். ஏதோ பவர் இன்வெர்ட்டர்னு நினைக்கிறேன், சோலாருன்னு போட்டிருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு தெரியல, பார்ப்போம். இதுதான் வாங்க வர சொல்லியிருக்கா ஆள். இது எதுக்குன்னு சொன்னால் இந்த பர்ருக்கு போகிறாங்களே, இதெல்லாம் வந்து ஒரு செட்டப்பாக போவாங்க. ரொம்ப தூரம் போகும்போது இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஃபிட் பண்ணிவிட்டு லைட்டு வசதிக்காக. ஆமாம், அப்போ நம்ம ஆள் என்ன சொல்லிச்சு, இருங்க ஒரு சாயை குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிச்சு. ஒரு சாயை குடிச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் அவங்க ரூமு. இவங்க தான் இங்கே இருக்கிறாங்க. அப்படியே இருந்துட்டு பார்த்துக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. வேறு என்ன சரி. ரூமு செட்டப்பை பார்த்தீங்களா? இஸ்திரால சாய் சாய் கிச்சனு, அப்படியே வாஷ் பேஷனு, ஃப்ரிட்ஜு, படுக்கை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. Thank you. ஒரு சாய் நீ குடிச்சிட்டல? குடிச்சா? ஆ, அவ்வளோதான். இப்படியே பொழுது ஓடும். டைம் பாருங்கள், 4:23. ஆக்சுவலாக நான் வந்து 1:30 மணிக்கு அந்த பொருள் எடுக்க வந்தேன். எடுத்தாச்சு. இந்த சாதனமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஓகே, கேட்டதுக்கு ரிப்ளை வந்தது 4:30 மணிக்கு வந்திருக்கு. 4:20க்கு. 4:20க்கு வந்த பிறகு தான் இப்போ போயிட்டுருக்கேன் ரூமுக்கு. அவர் நல்லா உறக்கத்துக்கு போயிட்டார். என்ன காரணம்னு சொன்னால் நைட்டே ஃபோனில் சொல்லிட்டார், எனக்கு வந்து அந்த பொருளை எடுத்தோன்னே எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, நான் ஓகேன்னு சொன்ன பிறகு நீ எடுத்துகிட்டு வா அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியாச்சு. ரிப்ளை வரல. என்ன செய்ய?
டைம் பாருங்கள், மணி வந்து 5 ஆகுது. ஓகே, ஒரு அந்த அந்த திங்ஸை எடுத்துகிட்டு இதுதானா அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டு மெசேஜ் அனுப்புனேன். அவர் சொன்னார், எனக்கு வந்து நைட்டே சொல்லிட்டார், 2 வாட்டி சொல்லிட்டார், டேக் பிக்சர் டேக் பிக்சர்னு 2 வாட்டி சொல்லிட்டார். சரி நம்ம பிக்சர் எடுத்து அனுப்புவோம் ஓகேவான்னு சொல்லி கேட்போம்னு பார்த்தா 4.5 மணி நேரம் வெயிட் பண்ணியிருக்கேங்க அந்த ஒரு ரிப்ளைக்கு. ஒரு டிக் டன் ஓகே அப்படின்னு சொல்கிறதுக்கு 4.5 மணி நேரம். என்ன சொல்கிறேன் நான், இன்னும் சொல்கிற மாதிரி இல்லை. காலைல 5:30 மணிக்கு எழுந்திரிச்சது. சரி ஓகே, இந்த விளாக் வந்து 2 டேஸாக ஓடிட்டுருக்குது. நான் இந்த விளாக் வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். மீண்டும் இன்னொரு விளாக் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டேட்யூனாக இருங்க, வீடியோ வந்துகிட்டே இருக்குது.
FOCUSview சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனையும் அழுத்தி விட்ருங்க.